தமிழக போலீசாரை கண்காணிக்கும் உள்துறை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சற்று முன் வந்து நயினார் நாகேந்திரன் பேசினது பெரிய அளவுக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்து நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் முதல் நடக்கக்கூடிய சந்திப்பு. நேற்று தெரியும், செங்கோட்டையன் அவர்கள் ஒரு 13 கவுன்சிலரோட தனியாக ஒரு மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்கார். டிடிவி ஓபிஎஸ் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழக போலீசாரை ஏன் வந்து இன்னைக்கு உள்துறை கண்காணிக்குது? உள்துறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இப்போ மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ சந்தித்து விட்டு யாராவது வரும்போது அங்கே இருக்கக்கூடிய டெல்லி உளவுத்துறை என்ன நடக்குதுங்கிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி போகிறாரு. போயிட்டு வரும்போது அவர் கர்ச்சிப் அப்படிங்கிறது, அவர் கர்ச்சிப் வச்சு மறைச்சிட்டு வந்தாருங்கிறது பெரிய விவாத பொருளாயிடுச்சு. இதை பற்றி விசாரிக்க சொல்லி இருக்கிறது உள்துறை. ஏன்னா அமித்ஷா வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது யார் அந்த வீடியோ எடுத்தது? ஏன்னா மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ எந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடுகள் மிகுந்த ஏரியா, ரொம்ப ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்பு நிறையா ப்ரொடக்ஷன்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல யார் இந்த வீடியோவை எடுத்தது அப்படின்னு இன்றைக்கி உள்துறை கேட்க போய் அங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய கமிஷனருக்கு ஆர்டர் போய் அவர் விசாரித்தும் போது தமிழக போலீஸ் தான் எடுத்தாங்க அந்த வீடியோவை. தமிழக போலீஸ் ஏங்க எடுத்தாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, அது வந்து அங்கே வந்து பாதுகாப்புக்காக, எடப்பாடி பழனிசாமியோடைய பாதுகாப்புக்காக போயிருக்காங்கன்னு. பாதுகாப்புக்காக போகப்பட்ட போலீஸ் எதுக்கு இந்த வீடியோ எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு சர்ச்சை ஆயிடுச்சு ஏற்கனவே. அதனால் தமிழக போலீஸை கவனிக்கக்கூடிய இடத்தில், கண்காணிக்கக்கூடிய இடத்தில் உள்துறை இருக்குது. அமித்ஷா இதற்கான உத்தரவை போட்டாருங்கிற மாதிரி வரக்கூடிய தகவல்கள் இன்றைக்கி நாளிதழ்லையும் வந்திருக்கும்னு நினைக்கிறோம். அப்படிங்கும்போது இது கொஞ்சம் சீரியஸான பிரச்சனை. ஏன்னா இப்போ தமிழ்நாடு போலீஸ் அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டது, இவர்களுக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிபியிலேருந்து கமிஷனர்லேருந்து எல்லாரும் வந்து முதலமைச்சர் சொல்கிறது தான் கேட்க முடியும். நீங்கள் வெளிப்படையாக நியாயமாக நடந்தாக்கான்னு சொன்னால் கூட முதலமைச்சர் சொல்கிறது எல்லா மாநிலத்திலையும் அப்படி தான் நடக்கும். அப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, இன்றைக்கி வந்து ஆளுநர் கூப்பிட்டு, உங்களுக்கு தெரியும், ஆளுநர் வந்த புதுசில் ஐயா ரவி அவர்கள் சைலேந்திர பாபு அவர்களையும் இறையன் போலாம் கூப்பிட்டு பேசினார். அப்போ இங்கேயே கண்காணிக்கக்கூடிய ஒரு ஆளுநர் இருந்தாலும் டெல்லியில் இருக்கக்கூடிய உள்துறை இந்த கேள்வியை கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பதறுவாங்க. ஏன்னா டெல்லி நினைத்தால் என்ன பண்ண முடியுங்கிறத இன்றைக்கி அதிகாரிகளுக்கு தெரியும். கொஞ்ச நாளுக்கு முன்னால் பிஜேபி ஒரு சட்டம் போடுது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை தாங்கள் நினைத்தால் எடுத்துக்கொள்ள முடியும்னு. அதுக்கப்புறம் அந்த அந்த அது வந்து எல்லா மாநிலங்களும் போராடிச்சு, டெல்லியில் மட்டும் அந்த அந்த ஒரு சட்டம் இருக்குது, மற்ற எங்கேயும் இல்லை. ஆனாலும் இவர்கள் எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பவர் என்னன்னு தெரியும், மாநில அரசு தங்களை எந்த அளவுக்கு காப்பாற்றும் தெரியும். ஏன்னா இப்போ திமுக.